அமெரிக்காவின் மூன்றாவது ஜனாதிபதியான தோமஸ் ஜெஃபர்சன் மெக்கரோனி மற்றும் சீஸ் பிரியராக இருந்துள்ளார். அது மட்டுமில்லாமல் அமெரிக்காவில் மெக்கரோனி மற்றும் சீஸ் பிரபல்யமடைய இவரே காரணமாகவும் இருந்துள்ளார். 1700களின் பிற்பகுதியில் இவர் பிரான்சில் பணியாற்றிய காலகட்டத்தில் ஐரோப்பிய உணவுகளை உண்ண பழகியதன் விளைவே இந்த உணவு பிரியத்துக்கு காரணமாகும். இவர் அங்கு உண்ட உணவுகளில் இத்தாலி மற்றும் பிரான்சில் உண்ட சீசி பாஸ்தா இவரின் விருப்பத்திற்குரிய உணவாக மாறிப்போனது. இதனை அடுத்து தோமஸ் ஜெஃபர்சன் இந்த உணவை தயாரிக்க தேவையான பொருட்கள் மற்றும் செய்முறை என்பவற்றை பற்றிய விரிவான குறிப்புகளையும் எழுதி வைத்துள்ளார். இப்படி எழுதி வைத்தது மட்டுமல்லாமல் அமெரிக்காவிற்கு திரும்ப சென்ற பிறகு இத்தாலியில் உட்கொண்ட அதே சுவையில் இந்த சீசி மெக்கரோனி ரெசிபியை செய்து 1802இல் தன்னுடைய அரச விருந்தினருக்கு இவ்வுணவை அறிமுகப்படுத்தி வைத்தார். இதனை அடுத்து அமெரிக்காவில் மெக்கரோனி மற்றும் சீஸ் பிரபல்யமடைய தொடங்கியது. இப்படி விருந்தினருக்கு பரிமாறப்பட்ட இந்த உணவு தான் இத்தாலியில் உட்கொண்ட அதே சுவையில் இருக்க வேண்டும் என்பதற்காகவே இத்தாலியின் பாரம்பரியமான பார்மேசன் சீஸ், மெக்கரோனி மற்றும் பஸ்தா செய்வதற்கான உபகரணங்கள் அனைத்தையும் அங்கிருந்தே இறக்குமதியும் செய்துள்ளார்.